அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சந்திப்பு பகுதி ஆறு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். கெட்டவர்கள் நல்லவர்கள் இறைவனை நாளை மறுமையில் சந்திக்கும் போது இரு கூட்டத்திற்கும் எப்படி நிலைமை இருக்கும்? நல்லவர்கள் இன்முகத்துடன் தன்னுடைய இறைவனை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்த்தோம். தீயவர்கள் இறைவனை சந்திக்க வெறுப்பார்கள் என்பதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் எத்தனை கசப்பான நாளாக அந்த மறுமை நாள் தீயவர்களுக்கு இருக்கும் என்பதை. அல்லாஹ்வை சந்தித்தல் என்ற ஒரு வார்த்தை என்ற ஒரு சந்திப்பு வெறும் சம்பிரதாயமாக இருக்காது, மாறாக அது அர்த்தம் பொதிந்த ஒரு விஷயம். நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரம் மாற வேண்டும். அதாவது நல்லவர்கள் தாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் என்னென்ன நற்காரியங்கள் செய்தோமோ அதற்கான கூலியையும் மதிப்பு மரியாதையையும் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நாளில் பெறுவார்கள். ஆகவேதான் நல்லவர்கள் இறைவனின் சந்திப்பை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான், முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாலாவது வசனத்துல, நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் மரியாதைக்குரிய கூலியையும் அவன் தயாரித்து வைத்துள்ளான். அப்ப நல்லவர்கள் எப்படி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க? தனக்கான அந்தஸ்தையும் அல்லாஹ் மறுமையில் கொடுக்கக்கூடிய கூலியையும் எதிர்பார்த்தவர்களாக தான் அவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நோன்பாளி இறைவனை சந்திக்கும் நாளில் மகிழ்ச்சி அடைவார் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதாவது செய்தியாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த செய்தியை அபு ஹுரேரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நோன்பு எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. நோன்பு திறக்கும் போது அவர் மகிழ்ச்சி அடைவார், அல்லாஹ்வை சந்திக்கும் போதும் மகிழ்ச்சி அடைவார் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். என்ன விஷயம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? நோன்பை குறித்து அல்லாஹ் தாலா சொல்றான், நோன்பு அல்லாஹ்விற்கு உரியது, அதனால அல்லாஹ் என்ன பண்றானா, அதற்கான கூலியை அவனே வழங்குவான். நோன்புக்கு இவ்வளவு கூலி இவ்வளவு நன்மைன்னு அல்லாஹ் சொல்லல. நோன்பு எனக்காக தானே என்னுடைய அடியான் வைக்கிறான், நான் அவனுக்காக மறுமையில அதற்கான கூலி வழங்குவேன். நோன்பாளியை பொறுத்த வரைக்கும் இரண்டு மகிழ்ச்சி இருக்குதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அது என்ன இரண்டு மகிழ்ச்சி? ஒன்று, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல நோன்பாளிகள் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் எப்போ நேரமாகும், எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியில் இருப்பாங்க. அந்த நோன்பு சஹர் நேரத்தில் கூட இல்லாத மகிழ்ச்சி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நோன்பாளிகளுக்கு கூடுதலாக இருக்கும். அது ஒரு மகிழ்ச்சி. நாளை மறுமையில் நோன்பு வைத்ததன் காரணமாக அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கூலிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்களே, அது ஒரு மகிழ்ச்சி என்பதை ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டித்தராங்க. அதே சமயத்தில் மறுமை நாளில் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தண்டனை அதை நினைத்து தான் இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறார்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த நல்லடியார்கள் பட்டியலில் வர வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் தாலா சொல்கிறானே, அவர்களுக்கு காணிக்கை சலாமாகும், அங்கே அவருக்கு மரியாதையும் இருக்கு கூலியும் இருக்குன்னு சொல்கிறானே, அப்பேற்பட்ட மரியாதையும் கூலியும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. இதன் தொடர்ச்சி அடுத்த ஆடியோவில் கேட்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.